இருக்கு அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு நிறைய பேத்துக்கான ஒரு விஷயமா இருக்கு. அதுலயும் ஆமா, திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல அதுலயும் பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு திருமணமான ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் கோர்ட்ல வழக்கு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரு 150 வழக்கு ஒரு கோர்ட்ல, நான் சொல்றது விவாகரத்து வழக்கு மட்டும்.
திருமணம் சார்ந்த விஷயங்கள்.
இன்னைக்கு வந்து அதாவது கொலை கேஸோ திருடுற கேஸோ இந்த மாதிரி சொத்துக்காக அடிச்சுக்கிற கேஸோலாம் அதிகமாவே இல்லை. இன்னைக்கு கோர்ட்ல இருக்கக்கூடிய பிரச்சனையே டைவர்ஸ் கேஸ் தான். அதுதான் இன்னைக்கு வந்து நிறைய பேத்துக்கு ஒரு பிரச்சனையாவே இருக்கு. பெத்தவங்களுக்கும் அது எதனால அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது, பிள்ளைங்களுக்கும் நம்ம எதனால அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. இதுல என்னன்னா ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாததும் நமக்கு ஒரு காரணம். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த ஜாதகம், இந்த ஜாதகமும் நல்ல ஜாதகம் தான், இந்த ஜாதகமும் நல்ல ஜாதகம் தான். இந்த ரெண்டு ஜாதகத்தையும் சேர்த்து ஒரு நாள் குறிக்கிறோம் பாத்தீங்களா, அந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன் இதை பத்தி. என்னன்னா இந்த திருமணம் ஆகக்கூடிய நாள் அந்த ஜாதகர் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே சரியில்லாத நாளா போயிட்டா, நம்ம காலண்டர்ல முகூர்த்தம் பார்ப்போம். ஏங்க 23ஆம் தேதி முகூர்த்தம், 27ஆம் தேதி முகூர்த்தம், 30ஆம் தேதி முகூர்த்தம், அது எந்த முகூர்த்தம் வேணாலும் இருந்துட்டு போகுது. ஆனா அந்த பொண்ணுடைய ஜாதகத்துக்கும் அந்த பையனுடைய ஜாதகத்துக்கும் அந்த நட்சத்திரம் சரியா வரல அப்படின்னா அவங்க திருமண வாழ்க்கையில பிரச்சனையை அனுபவிப்பாங்க. இது வந்து என்னுடைய அனுபவத்துல நான் கண்ட நிறைய ஆராய்ச்சி பண்ண விஷயத்துல நான் எடுத்த ஒரு விஷயம் என்னன்னா இதுதான். அப்ப நம்ம எப்படிதான் அந்த திருமண நாள் குறிக்கிறது அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இப்ப சந்திரனை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து திருமணம் பொருத்தம் பார்க்கிறோம் இல்லைங்களா? லக்னத்தை பேஸ் பண்ணி பாக்குறது இல்லை. அது ஜாதகத்தை வந்து நம்ம இணைச்சு பார்க்கும்போது இந்த லக்னத்துக்கு அந்த லக்னம் எப்படி இருக்கு, அந்த மாதிரி கட்டங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு மட்டும்தான் நம்ம லக்ன பொருத்தத்தை நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த சந்திரனை வச்சுதான் ராசியின் அடிப்படையில தான் திருமண பொருத்தமானது நிர்ணயிக்கப்படுது. அப்படிதான் நமக்கு பஞ்சாங்கத்துல நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த நட்சத்திரத்துல இருந்து இந்த நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம், இப்படி இருந்தா இந்த மாதிரியான பொருத்தங்கள் இருக்கும் அப்படிங்கிறத தினம், கணம், மகேந்திரம், ஸ்ரீதீர்க்கம், யோனி, ராசி, ராசி அதிபதி, ரஜ்ஜு, வசியம், வேதை, நாடுன்னு சொல்லி ஒரு 12 பொருத்தங்களை நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம பாத்துறோம் சரிங்களா? ஆனா அப்படி பொருத்தம் பார்த்தோம், ஜாதகம் பார்த்தோம், ஒரு நாள் அப்படின்னு ஒரு திருமணத்துக்கு ஒரு நாள் குறிக்கிறதுக்கு நம்ம ஜோசியருக்கு டைம் கொடுக்குறோமானா கொடுக்கறதில்ல. சாமி மண்டம் வந்து 27ஆம் தேதி தான் இருக்காமா, அந்த அன்னைக்கே வச்சுக்கலாமா, காலண்டர்ல முகூர்த்தம் போட்டிருக்கேன், நீங்க வேண்டாங்கிறீங்க. அப்ப அந்த 4 நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் பிளஸ் அவங்களுடைய லக்னத்துக்கு அந்த லக்னம் ஆகுமா ஆகாதா? லக்னம் போடுவோம் இல்லைங்களா? எப்படி நம்ம பிறந்த குழந்தைக்கு லக்னம் போடுறோமோ அதே மாதிரி இந்த திருமண நாளுக்கு லக்னம் போடுவோம். காலையில 6 to 8 முகூர்த்தம் அப்படின்னா அந்த 6 to 8 என்ன லக்னமா வருது, அதுலதான் நீங்க பஞ்சாங்கத்துல சொல்லியிருப்பாங்க. திருமண நாள் குறிக்கும் போது வரக்கூடிய லக்னத்துக்கு 7ஆம் இடமும் 8ஆம் இடமும் சுத்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாவகிரகங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம ஆளுங்க என்ன பண்றாங்க, பொதுவா ஜாதகத்தை 7 8 சுத்தமா இருக்கணும்பா, இப்ப 7 8ல சனி இருக்கு, செவ்வாய் இருக்கு, இப்படி அந்த அதாவது அதை தவறான வழியில நம்ம யோசிச்சுட்டு அப்படியே இன்னைக்கு கொண்டு வந்து நிறைய பேத்துக்கு திருமணம் ஆகிறது இல்லை. உண்மையாலுமே நான் சொல்றேன், கேட்கிறேன் ஒருத்தர்கிட்ட, ஏங்க எங்க பையனுக்கு 7ல சனி இருக்காமா, அதனால 7 8 சுத்தமா இருக்கிற ஜாதகமா தான் எடுக்கணுமாமா. அது எப்படி எடுக்கிறது? 100ல 98% ஜாதகம் 7 8 சுத்தமா வராது. அப்படி ரேரா வரக்கூடிய ஜாதகத்தை இந்த ஜாதகத்தை கொடுத்து அவங்க என்னம்பாங்க, 7 7ஆம் இடம் அவங்களுக்கும் அதே தானே ஜோசியர் சொல்லுவாங்க, 7ஆம் இடம் சுத்தமா இருக்கணும்னு. அப்ப 7ல சனி இருந்தா, 7ல செவ்வாய் இருந்தா, 7ல சுக்கிரன் இருந்தா, 7ல சூரியன் இருந்தா திருமணம் ஆகாதா? இப்படி நிறைய சில தவறுதலான, அதாவது பழமொழியாகட்டும் நம்ம பஞ்சாங்கத்துல சொன்ன விஷயங்களாகட்டும், நம்ம என்ன பண்ணிட்டோம்னா சில தவறான புரிதல்கள்னால நிறைய பேர்த்துக்கு திருமணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவு மாதிரி கூட இன்னைக்கு இருக்குதுங்க. இன்னைக்கு நம்ம லைவ் செஷன்ல நேற்று காலையில மத்தியானம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா 40 வயசு, 35 வயசு, 28 வயசு பெண்களுக்கு, 29 வயசு, 33 வயசு, இந்த மாதிரி ஏன் திருமணம் நடக்காம இருக்கு? புரியுதுங்களா? அதுல ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய சில தோஷங்கள், சில அமைப்புகள், அதுக்குண்டான சில விஷயங்களை நம்ம பண்ணும்போது அது சரியாயிடும். அப்படியே பண்ணல, 35 ஆகி போச்சு, எப்படியாவது ஒண்ணு கல்யாணத்தை பண்ணிடணும் அப்படின்னு என்ன பண்றோம், ஏதோ ஒரு பொண்ணை பாக்குறோம், சரி ஏதோ ஒரு பொண்ணை பாக்குறோம், பொண்ணை பார்த்து ஒரு பையனை பார்த்து அவசர அவசரமா கல்யாணத்தை பண்ணி வச்சிடறோம். நான் நாளும் பாக்குறது இல்ல, நட்சத்திரம் பாக்குறது இல்ல, 35 வயசு ஆகி போச்சு, எனத்தை போய் ஜாதகம் பாக்குறது. 25 வயசுல என்னென்ன எதிர்பார்ப்போம்? வரதட்சணை எதிர்பார்ப்போம், பொண்ணு அப்படி இருக்குன்னு எதிர்பார்ப்போம், இப்படி இருக்கணும்னு எதிர்பார்ப்போம், எல்லாம் கொண்டு வரணும்னு எதிர்பார்ப்போம். 35 வயசுல பொண்ணு கிடைச்சா போதுன்னு மட்டும் தான் நினைப்போம். இதையே 25 வயசுல செஞ்சிருந்தா பிரச்சனையே இல்லையா? அப்ப அந்த இடத்துலயும் நமக்கு என்னன்னா சில தவறான வழிகாட்டுதல். அப்ப எப்படியாவது கல்யாணம் முடிச்சா போதுன்னு சொல்லி கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு 3 மாசத்துல 2 பேத்துக்கு எனக்கும் பிடிக்கல உனக்கும் பிடிக்கல டைவர்ஸ், ரெண்டாவது கல்யாணம். இது எப்படி சாத்தியம்? அப்ப நம்ம முதல்ல ஜாதகத்தை எடுத்துட்டா படிப்பு, வேலை இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் எப்ப வேணாலும் நம்ம வந்து சம்பாரிச்சுக்கலாம். படிப்பு இருந்தா வேலைக்கு போறது எப்ப வேணாலும் நம்ம வேலைக்கு போகலாம், எப்ப வேணாலும் சம்பாதிக்கலாம். இப்ப நானெல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் இந்த ஃபீல்டுக்குள்ள வந்து இன்னைக்கு ஒரு 10-15 வருஷமா இதுல நான் சர்வீஸ் பண்ணிருக்கேன். அப்ப கல்யாணம் அப்படிங்கிறது எந்த ஒரு விஷயத்துக்குமே தடை கிடையாது. அப்ப நம்ம சாதிக்கிறதுக்காகட்டும், நம்ம முயற்சி பண்றதுக்காகட்டும், படிக்கிறதுக்காகட்டும் நமக்கு கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு தடை இல்லை. ஆனா கல்யாண வாழ்க்கை சரியா அமையலனா வாழ்க்கையே சுத்தமா என்ன ஆயிருங்க, வேஸ்டா போயிடும். வேலை சரியா அமையலைன்னா கூட கவலை இல்லை, ஒரு கம்பெனி விட்டு இன்னொரு கம்பெனிக்கு போயிடலாம். வருமானம் இல்லைன்னா கூட இன்னொரு பக்கம் வருமானம் தேடிக்கலாம். ஆனா வாழ்க்கை மட்டும் சரியா அமையலைன்னா வாழ்க்கை பூராமே அது நரகத்தை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப அப்படிப்பட்ட நம்ம அந்த திருமண செய்யறதுக்கான நாளை நம்ம எவ்வளவு அழகா சூஸ் பண்ணணும். அதை யாருமே வந்து நினைக்கவே மாட்டேங்கிறாங்க. என்னமோ முகூர்த்தம் போட்டிருக்கு, முகூர்த்தம் போட்டிருக்கு இப்படியே தான் என்கிட்ட சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், முகூர்த்தம் இல்லாத நாட்கள்ல கூட திருமணம் பண்ணலாம். அது இவங்க நட்சத்திரத்துக்கு அருமையான நட்சத்திரமா இருந்தா முகூர்த்தமே வேண்டாம், சூப்பரா பண்ணலாம். திதி, அந்த யோகம், அந்த நட்சத்திரம் இருந்தா போதும், சூப்பரா நம்ம திருமணம் பண்ணலாம். அது வந்து நான் நிறைய பேர்த்துக்கு நான் அப்படிதான் எடுத்து கொடுப்பேன். ஆனா சில பேர் என்ன பண்றாங்க, திருமணம் நாள் தான் முகூர்த்தம் தான் போட்டிருக்கு, அதுதான் எங்க ஜோசியர் சொன்னாங்க, ஐயர் சொன்னாங்க, ஐயருக்கு மேலேயே ஒரு ஜோசியருக்கு தெரிஞ்சிட போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் இல்லை. நம்ம ஜாதகத்துக்கு எப்படி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டோம்னா நிச்சயமா நம்ம எல்லா விஷயத்திலயுமே, திருமணம் மட்டும் இல்ல, எல்லா விஷயத்திலயுமே நம்மளால ஜெயிக்க முடியும். அதுக்காக தான் ஜோதிடத்தை நாம் அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் வந்து அதை பார்த்து அதன் வழியில நம்ம நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சில வழிமுறைகளை நமக்கு கொடுத்துட்டு போனாங்க. அந்த வழிமுறைகள் இன்னைக்கு சரியா சொல்றதுக்கும் ஆள் இல்லை, சரியான முறையில கடைபிடிக்கிறதுக்கும் ஆள் இல்லை. சரிங்களா? சரி, இப்ப வந்து
இப்போ நம்ம வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாரும் நீங்க என்ன ராசி, என்ன நட்சத்திரம், உங்களுக்கு திருமணமான நாள் தெரிஞ்சதுன்னா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க.
திருமணமான நாள் என்ன?
அதே போல டவுட்ஸ் இருந்தா இப்போ உடனே கால் பண்ணுங்க. மேடம் வந்து கால்ஸ் எடுப்பாங்க. கால் பண்ண வேண்டிய நம்பர் 8508510003 750293307. Okay madam. சரி மேடம், இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்க நேயர்கள் கமெண்ட் பண்ணுங்க. அம்மா என் தம்மாக்கு திருமணம் ஆகவில்லை, கரெக்டா? ஓகேம்மா. அது திருமணம் ஆகவில்லைன்னா எந்த நாள்ல பண்ணா திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும்ன்றத தெரிஞ்சுட்டு பண்ணுங்க.
ஆமா, திருமணம் ஆகாதவங்களுக்கு பிளஸ் என்னன்னா அந்த திருமண நாள் குறிக்கிறது நம்ம சூப்பரா குறிச்சிடலாம்.
485 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆமா,
திருமணம் ஆனவங்களுக்கு அது நடந்து போச்சு, நடந்ததை அதை எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான வழிதான் இன்னைக்கு நம்ம சொல்ல போறோம்.
இப்போ
சரிங்களா?
பார்த்துட்டு இருக்க நேயர்கள் வீடியோவை லைக் பண்ணிட்டு டபுள் கிளிக் பண்ணி
இப்போ வந்து நம்ம மேஷ ராசிக்கு பார்க்க போறோம். இப்ப இந்த மேஷ ராசிக்கு, அதாவது இது பெண்ணுடைய ராசியா இருந்தாலும் சரி, ஏன்னா எப்பவுமே ராசி வந்து பெண்களுக்கு தான் பார்ப்போம். திருமண பொருத்தமாகட்டும் நாளாகட்டும் பெண்ணுடைய ஜாதகத்துக்கு தான் ஆணுடைய ஜாதகத்தை சேர்த்துவோம். அதுல என்ன ஒரு தாற்பயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் மட்டும்தான் குடும்பத்துல எல்லாத்தையும் அனுசரிச்சு இழுத்து கொண்டு போவாங்க. அது இல்லாம பெண்களுடைய அந்த நட்சத்திரத்துக்கு ஏன் சாதகமான நட்சத்திரம் அப்படின்னா அவங்களுடைய அட்ஜஸ்ட்மெண்ட்ல இந்த குடும்பம் நல்லபடியா போகும் அப்படிங்கிறதுக்காக தான் பெண்களுடைய ராசிக்கு பார்க்கறது. சரிங்களா? இப்ப பெண்கள் வந்து மேச ராசியா இருந்து அல்லது ஆண்களா இருந்தால் இது ரெண்டு பேர்த்துக்குமே நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இப்ப ரெண்டு பேரும், இப்ப பொண்ணு ஒரு நட்சத்திர ராசியில இருக்கும், பையனோட ஒரு ராசியில இருக்கும். இது ரெண்டையும் நம்ம பார்க்கும்போது கண்டிப்பா மேட்ச் ஆகிதான் வரும். சரிங்களா? அதுதான் நம்மளுடைய கர்மா.
நீங்க அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு போயிட்டே இருங்க.
ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்கு திருமணம் ஆகக்கூடாத கிழமை அப்படின்னா, அதாவது நாள் இல்லையா, ஃபர்ஸ்ட் நாள், அப்புறம் நட்சத்திரம், அப்புறம் லக்னம். இந்த நாள்ல திருமணம் ஆகக்கூடாது. சரிங்களா? அப்ப என்ன கிழமை அப்படின்னா திங்கக்கிழமை மேஷ ராசிக்கு திங்கக்கிழமை திருமணம் செய்யக்கூடாது. பொதுவா வந்து நம்ம சனிக்கிழமை செய்ய மாட்டோம் இல்லையா? சனிக்கிழமை திருமணம் செய்ய மாட்டோம். அதே மாதிரி முதல்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வியாழன் கண்டிப்பா திருமணம் செய்ய மாட்டாங்க. இப்போ வியாழக்கிழமை முகூர்த்தம் இருக்கு அப்படின்னு செய்யறோம். சரி, வியாழக்கிழமை திருமணம் செய்யக்கூடாது. சனிக்கிழமை நம்ம பொதுவாகவே செய்ய மாட்டோம். இந்த லவ் மேரேஜ் எல்லாம் இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் சனிக்கிழமையா இருந்தாலும் பார்க்கறதில்ல, செவ்வாய்க்கிழமையா இருந்தாலும் பார்க்கறதில்ல. ஒரு சிலருடைய அந்த நேரமாகப்பட்டது கூடி வந்துருச்சு அப்படின்னா லவ் மேரேஜுக்கு சில விதிவிலக்குகள் இருக்கு. ஏன்னா இந்த காந்தர்வ மனத்துக்கு எந்த விதமான நாலு நட்சத்திரம் எதுவுமே பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம பஞ்சாங்கத்துல நம்ம முன்னோர்கள் கொடுத்த ஒரு விதி. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்க வந்து மன பொருத்தமாயிரும். அப்ப சந்திரன் அங்க மனசு ஒத்து போயிட்டா மற்றது எல்லாமே தானே ஒத்து போயிடும். மனசு ஒத்து போகலைன்னா எவ்வளோ ஒரு பெரிய ஒரு கோடி கணக்குல சொத்து இருந்து அவங்கள பஞ்சமத்தில தாங்கி தங்கத்தட்டுல தாங்கினா கூட மனசு ஒத்து போகலைன்னா அந்த இடத்துல என்ன ஆகுங்க, அந்த இடத்துல பிரிவினை தான் கொடுக்கும். சரி, இந்த 3 கிழமையில இவங்களுக்கு மேசராசிக்காரங்களுக்கு திருமணம் செய்யக்கூடாது. சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன நட்சத்திரம் அப்படின்னா ரோகிணி நட்சத்திரத்துல திருமணம் செய்யக்கூடாது. அடுத்தது உத்திர நட்சத்திரத்துல திருமணம் செய்யக்கூடாது. ரோகிணி, உத்திரம், ஹஸ்தம், அடுத்தது விசாகம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க ஒவ்வொருத்தரோட இப்போ உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களோட இதுல கூட நீங்க கேட்கலாம். ஓகேங்களா, இப்படி இருக்குதா அப்படின்னு. அஸ்வினி, பூரட்டாதி, பூரட்டாதி நட்சத்திரத்துல பண்ணக்கூடாது. மூலம், கேட்டை, இந்த நட்சத்திரங்கள்ல திருமணம் அவங்களுக்கு எடுக்கக்கூடாது. இது நான் வந்து உங்களுக்கு நட்சத்திரத்தை பத்தி நான் சொல்லும்போது இதுக்கான விளக்கம் என்னால கொடுக்க முடியும். இப்ப மேச ராசி அப்படின்னா மேசத்துல அஸ்வினி, பரணி, கிருத்திகை 3 நட்சத்திரம் இருக்கு. இந்த 3 நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு நட்சத்திரங்கள் ஆகாம இருக்கும். அப்ப அப்படி பாத்தீங்க அப்படின்னா இந்த ரோகிணி, உத்திரம், அஸ்தம், விசாகம், பூராடம், அஸ்வினி, பூரட்டாதி, மூலம், கேட்டை இந்த நட்சத்திரங்கள்ல திருமணம் செய்திருக்க கூடாது. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க இல்லையா, யாராவது மேசராசியா இருந்தா உங்களுடைய திருமண வாழ்க்கையில நீங்க திருமண நாள் என்ன கிழமை உங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, எந்த நட்சத்திரத்துல கல்யாணம் ஆச்சு, எந்த லக்னத்துல கல்யாணம் ஆச்சு, இந்த மூணும் ஆகலை அப்படின்னா நிச்சயமா 100% அதுக்கான பலன் என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். இல்ல மேஷ ராசிக்கு வந்து இந்த கிழமை ஆகலை, வேற கிழமை ஆயிருக்குன்னா ஒரு 25% ஓகே. அடுத்தது இந்த நட்சத்திரத்துல ஆகலை, வேற நட்சத்திரத்துல ஆகலைன்னா 50% ஓகே. அதே மாதிரி லக்னம், லக்னம் இல்லை அப்படின்னா நமக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா இதுல ஏதோ ஒண்ணுல நம்மளை அறியாம நம்மளுடைய கர்மா என்ன பண்ணிருக்குங்க, அந்த வேலையை செய்ய வச்சிருக்கும். அப்ப மேச ராசிக்கு திருமணம் செய்யக்கூடாத நாள் அப்படின்னா திங்கக்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமை. நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரோகிணி, உத்திரம், அஸ்தம், விசாகம், பூராடம், அஸ்வினி, பூரட்டாதி, மூலம், கேட்டை. இது வந்து நாளும் நட்சத்திரமும். சரிங்களா? அடுத்தது லக்னம். லக்னம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் சூரிய உதயம் எந்த மாசத்துல ஆகுதோ அந்த மாசத்துலதான் முதல் லக்னம் விழுகும். இப்ப ஐப்பசி மாசம் சூரியன் இங்க இருக்கார். அப்ப 6 to 8 மேஷத்துல சூரியன். அப்ப துலாத்துல சூரியன் இருக்கார். அப்ப முதல்ல 6 to 8 லக்னம் வந்து துலா லக்னமா விழுகும். அதுக்கப்புறம் 8 to 10 இப்படி நம்ம லக்னங்கள் போயிட்டு இருக்கு. அவங்க பிறந்த கிழமை அதை பொறுத்து நம்ம லக்னம் சூரியன் வச்சு எடுத்தோமா. இப்ப திருமணம் ஆகக்கூடிய டைம் காலைல 6 to 7 முகூர்த்தம் வச்சிருந்தா என்ன லக்னம் வரும்? துலா லக்னம் வரும். அப்ப இந்த துலா லக்னம் மேசத்துக்கு கரெக்டா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கூடாது. இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன லக்னத்துல நம்ம திருமணம் பண்ணக்கூடாதுன்னா மேஷ லக்னத்துல திருமணம் பண்ணக்கூடாது. அடுத்தது துலா லக்னத்துல திருமணம் பண்ணக்கூடாது. அடுத்தது விருச்சக லக்னத்துல திருமணம் பண்ணக்கூடாது. அடுத்தது மீன லக்னத்துல திருமணம் பண்ணக்கூடாது. அடுத்தது கன்னி லக்னத்துல பண்ணக்கூடாது. ஏன் பண்ணக்கூடாது? ஒரு உதாரணம் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்களே அதை மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம எல்லாமே நம்ம கிளாஸ் மாதிரி தான் நம்ம எடுத்து எல்லாத்துக்குமே சொல்லி கொடுத்துருக்கோம். பொதுவாக நம்ம சொல்லிட்டு போற விஷயம் கிடையாது. இப்ப மேஷத்துக்கு மேஷம் பார்த்தீங்கன்னா ஜென்ம லக்னமா வரும். அப்ப இந்த மேஷ லக்னத்துல திருமணம் செய்யக்கூடாது. அடுத்தது துலா லக்னம். துலா லக்னம் 7வது லக்னம், 2 7 மாரகஸ்தானம். அப்ப இந்த 7வது லக்னத்திலையும் திருமணம் பண்ணக்கூடாது. அடுத்தது விருச்சக லக்னம் 8வது லக்னம். அப்ப 8வது லக்னத்திலையும் திருமணம் பண்ணக்கூடாது. கன்னி லக்னம் 6வது லக்னம், அதனால கன்னிலையும் நம்ம பண்ணக்கூடாது. மீனம் 12வது லக்னம். இப்ப ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திரன் லக்னம் இருக்கும்போது என்ன பண்ணக்கூடாதுங்க? திருமணம் பண்ணக்கூடாது. இதுதான் கான்செப்ட். ஓகேங்களா? அப்ப இந்த 6 8 12 சமசப்தமான 7 ஒரு சில இடங்கள்ல பாதகத்தையும் நம்ம பாதக லக்கணத்தையும் எடுத்துக்கலாம். அப்ப மேஷத்துக்கு கும்ப லக்கணமும் என்னங்க, மேஷத்துக்கு கும்ப லக்கணமும் பாதக லக்கணம். அப்ப அந்த கும்ப லக்கணத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஆனா மெயினா பாதிக்கக்கூடியது இந்த மேஷம், விருச்சகம், துலாம், மீனம், கன்னி இந்த 5 லக்னங்கள் திருமணம் செய்திருந்தால் எந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னா, மனைவிக்கு திருமணம் ஆனதுல இருந்து ஏதாவது ஒரு உடல்ல தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும். அந்த அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, மனைவி, சகோதரி, யார் வேணாலும் இருக்கலாம். அப்ப அந்த அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏதாவது ஒரு உடல்ல நோய் தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும். கணவனுக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே ஒரு வாழ்க்கையில ஒரு சலிப்பு, ஒரு சோர்வு, இந்த மாதிரி ஒரு மனசு ஒரு ரிலாக்ஸா இருக்காது. இந்த மாதிரியான லக்னத்திலேயோ நட்சத்திரத்திலேயோ கிழமையிலேயோ திருமணம் நடந்திருந்தால் இது எப்ப நமக்கு பாதிக்கும்? இது எப்பவுமே இருக்கிறது, அவங்களுக்குள்ள அப்பப்ப வந்துட்டு இருக்கிறது. அதை அந்தந்த அந்த ராசிக்கு அந்த லக்னத்துக்கு திசை மாறும்போது 100% பிரிவினையும் கொடுக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அடுத்தது பண வரவு. கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா சம்பாரிச்சிட்டு இருந்தேங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் சுத்தமா எனக்கு பணம் வர்றதில்லை. அப்ப பண வரவுகள் அதுக்குண்டான தடைகளை கொடுக்கறது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உறவுகளுக்குள்ள பகை. உறவுகளுக்குள்ள பகை அப்படின்னா கல்யாணம் வந்தோடனே அம்மாட்ட பிரச்சனை, அப்பாட்ட பிரச்சனை, ஒரு சொந்தக்காரங்கிட்ட, அக்கா தங்கச்சிகிட்ட, இப்படி ஏதோ ஒரு உறவுகள்ல நமக்கு அந்த பகையை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை பிறந்துருது. அப்போ குழந்தைங்களால நமக்கு ஒரு மனக்கவலை, குழந்தைங்களால நமக்கு ஒரு எப்படி சொல்றது, ஒரு முன்னேற்றம் அடைய முடியல, நம்ம அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியல, இதுக்கான தடை, பொருளாதார தடை, முன்னேற்றத்துக்கான தடை, குழந்தைங்களால வளர்ச்சி இல்லை, இப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பா இருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்மளால வளர்ச்சி அடைய முடியல, பெண்கள் வழி சொத்து, இப்ப அம்மா சொத்து வர வேண்டியது இருந்தா அந்த சொத்து வராது, அதுக்கான தடைகளை கொடுக்கறது. அதே மாதிரி ரெண்டு பேர்த்துக்கும் சின்ன சின்ன சண்டைகள், வீண் விரயங்கள், எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில வச்சிருக்க முடியாது. இந்த மாதிரி கணவனுக்கு ஒரு சிறு விபத்து, மனைவிக்கு அந்த உடல் தொன்னால தொந்தரவு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இவங்களுக்குள்ள அந்த முரண்பாடுகள் இருந்துகிட்டே இருக்கும். இது இந்த நாலு நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த கிழமை, இந்த லக்னம், இந்த நட்சத்திரம், இது சம்பந்தப்பட்டிருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்குள்ள இந்த மாதிரியான சில சில வேற்றுமை, சில சில பிரச்சனைகள் இருந்து வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? இதுல ஏதோ ஒன்னாவது கம்பல்சரி இருந்தே தீரும். ஓகேங்களா? இதுக்கு நம்ம அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, இந்த பரிகாரம் கணவனும் மனைவியும் சேர்ந்து செய்யக்கூடிய பரிகாரம் நான் சொல்லக்கூடியது. சரிங்களா? ஏன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தான். சரி, மேச ராசிக்கு எடுத்துட்டோம், கணவன் வந்து கடகராசி. இப்ப இந்த ரெண்டையும் நான் என்ன சொல்றேன்னு மேட்ச் பண்ணிட்டு இந்த ரெண்டு பரிகாரத்தையுமே ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யணும். அதுதான் மெயின் முக்கியம். இப்போ மேசராசி நான் மட்டும் செஞ்சா போதுமான்னு கேட்டா கிடையாது. அப்ப கணவன் என்னுடைய என்ன ராசியோ அந்த ராசிக்கு உண்டான பரிகாரமும் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யணும். அப்பதான் அதுக்கான பலன் கிடைக்கும். அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து உங்களுக்கு எந்த மாதிரியான எங்களுக்கு இதெல்லாம் பண்ண முடியலைங்க, இதுக்கான வேற என்ன சொல்யூஷன், வேற என்ன, இது வந்து நான் பொதுவாக சொல்றேன். இது வந்து பொதுவாக இந்த ராசிக்கு இப்படி இருந்தால் இதை செய்யுங்க, இது உங்களுக்கு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு விஷயத்த நான் சொல்றேன். சரிங்களா? இல்லைன்னா என்னை கன்சல்ட் பண்ணிட்டு நீங்க செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இதுல வந்து என்ன அப்படின்னா, நவகிரகத்துல இருக்கக்கூடிய சந்திரனுக்கு ஒரு வேளை நமக்கு திங்கக்கிழமையோ வியாழக்கிழமையோ சனிக்கிழமையோ திருமணம் நடந்திருந்தால், திங்கக்கிழமை நடந்திருந்தால் சந்திரனுக்கு, வியாழக்கிழமை நடந்திருந்தா குருவுக்கு, சனிக்கிழமை மேக்சிமம் நடக்காது. சரிங்களா? இந்த 2 தெய்வங்களுக்கும் நம்ம வழிபாடு பண்ணிட்டு வரணும். அப்ப நவகிரகத்துல இருக்கக்கூடிய சந்திரனுக்கு 2 திங்கக்கிழமை, 2 திங்கக்கிழமை 3 மாசத்துக்கு ஒருக்கா செய்யணும் இந்த பரிகாரத்தை. வருஷத்துல 4 முறை செய்யணும். அப்பதான் இதுக்கான முழுமையான இது வந்து அந்த 365 நாள் முடிஞ்சாதான் அதுக்கான பலனை நம்ம அடைய முடியும். சரிங்களா? அப்ப அதாவது 2 அகல் விளக்கு எடுத்து நெய் விளக்கெண்ணெய் இரண்டையும் கலந்து சிகப்பு திரியில சிகப்பு துணியோ அல்லது திரியோ வாங்கி போட்டு அந்த விளக்கு ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர்ல இருக்கக்கூடிய இனிப்பு பலகாரம் ஏதாவது சந்திரனாலே நமக்கு உணவு சம்மந்தப்பட்டது அல்லது கல்கண்டு சாதம் அல்லது ஏதோ ஒன்று இனிப்பு அப்போ இந்த மாதிரி செஞ்சு அல்லது வாங்கியோ நீங்கள் அதை நைவேத்தியம் பண்ணி 10 பேர்த்துக்கு தானம் கொடுத்துட்டு வரணும். அப்போ எத்தனை முறை செய்யணும்? 2 திங்கட்கிழமை விடாமல் செய்யணும். 3 மாசத்துக்கு ஒரு முறை செய்யணும். அதே மாதிரி அந்த சாப்பாட்டை வந்து நம்ம தானம் கொடுத்துட்டு வரணும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்துக்கோ அல்லது ஏதாவது உங்களுடைய மனசுல இஷ்ட தெய்வம் ஏதாவது இருந்தால் திருமாங்கல்யம் சும்மா அது ஒரு முறை செஞ்சா போதும். இந்த திருமாங்கல்யம் வாங்கி சுவாமிக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இவங்க 2 பேர்த்துக்கு உண்டான நட்சத்திரம் பார்த்து இவங்களுடைய மாங்கல்யத்தை மறுபடியும் மாத்தி கட்டினாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாழ்க்கையில அடுத்தடுத்த ஒரு முன்னேற்றத்துக்கு போயிடலாம். சரிங்களா? நிறைய பேர்த்துக்கு பிரிவினை ஆகிறது, டைவர்ஸ் ஆகிறது, இந்த மாதிரி எல்லாம் கூட நமக்கு நடக்கும் அந்த கிழமைகள்ல நம்ம பண்ணும்போது. சரிங்களா? அடுத்தது இப்ப மேஷ ராசிக்கு நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா? அடுத்தது நம்ம ரிஷப ராசிக்கு பார்த்துடலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி என்ன அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இடையில உங்களுக்கு ஏதாவது டவுட் வந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க வாட்ஸ்அப்ல உங்களுடைய டவுட்ஸை நீங்க போடுங்க. உங்களுக்கு என்ன கிழமையில திருமணம் நடந்தது, என்ன நட்சத்திரத்துலங்கிறது நம்ம மேக்சிமம் நமக்கு தெரியாது, மறந்துருப்போம். ஆனா தேதி ஞாபகம் வச்சிருப்போம் இல்லையா? அந்த தேதியை போட்டு எந்த நட்சத்திரம் எத்தனை மணிக்கு நடந்ததுன்னு பார்த்தா எந்த லக்னம்னு நம்ம பார்த்துக்கிட்டு அதுக்கு உண்டான சில வழிபாட்டு முறைகளை நீங்க செய்யும்போது நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவுக்கு உண்டான பிரச்சனைகள் எல்லாம் கூட இதுல நமக்கு தீர்ந்திருக்கு. சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷபராசி.
ஷேர் பண்ணிட்டு பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து
இப்போ வந்து